விஜயகுமார் லைட் ஆஃப் பண்ணுங்கப்பா.
புதுத்த சக்காலத்தி மாலை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? இந்த கிளம்பிட்டேன் அவன். இப்போ பாரு, இந்த கிடாயம் ஒத்தமாக எறும்பு சாப்பிஸை போட்டு விட போகிறேன்.
நீங்க பண்ணுங்க.
ஐயோ எப்பா ஒரு நாலு இலவட்டம் இருந்தா அனுப்பிவிடுங்கப்பா.
ஏன்றா மாடவா கொண்டு வரேன் வாடிக்கு?
இல்லை சார்.
இருடா.
ஆ ஆ ஆ
முத முதல்ல உன்னை நான் பார்க்கும்போது நீ வெளியே இருந்துக்கிட்டு இருந்த,
என்னது?
அப்பதான்
வீட்டுக்கு வெளியே இருந்த.
ஆ
இந்த அவனுக்கு அங்கே வர.
நீங்க செய்யுங்க மருதமணி, நல்லா இருக்கும்.
நீ நினைக்கிற ஆளு நான் இல்லத்தா.
ஏன் முடியாதா?
நான் அந்த முத்துமாரி அம்மனுக்கு காப்பு கட்டியிருக்கேன்.
காப்பா அவுத்துக்கலாம்.
ஐயோ நான் பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி சட்டி எடுக்கணும்.
சட்டியை கழட்டினாதான் சட்டி எடுக்க முடியும்.
நம்மளால அது முடியவே முடியாது.
ஐயோ பொய் சொல்றீங்க.
என்னை நம்பினீங்கன்னா அதுக்கு ஏமாந்து வருவீங்க.
ராணி,
ஆ
இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன்.
அப்புறம் நான் யாரோட இருக்கிறதா?
சிலிண்டர் ஒரு ஒன்று
ஆ சிலிண்டர் ஓடுங்க நீங்க, நான் வாசம் தருகிறேன்.
நான் டீப்பை கசி அடிக்க வச்சிருவேன். எப்படி தெரியுமா உன்னைய காதலை பண்ண போறேன்?
எப்படி எப்படி எப்படிங்க எப்படி?
காதலை பண்ணும்போது நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க கூட டச்சில் இருக்கக்கூடாது.
ஆஹா, ரெண்டு பேரும் தனித்தனியா நிக்கணும்.
அவங்கள தொட்டேன்னா உன்னை பொழந்துட்டேன்.
ஐயோ இல்லைங்க, தனியா ரெண்டு பேருமே தொட மாட்டோம்.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, இப்ப கூட்டம் பூரா கலைஞ்சிரும்மா சொல்லுமா சொல்லுமா, இப்ப கூட்டம் பூரா கலைஞ்சிரும்மா சொல்லுமா சொல்லுமா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
அந்திசாய நேரத்தில அன்னமே ஒன்ன எண்ணி,
அந்தி சாய் நிறத்துல அண்ணாவே உன்னை எண்ணி,
அந்திசாய நேரத்தில அன்னமே ஒன்ன எண்ணி, ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டளை அன்
பாம்பு சட்டையை கழட்டிட்டு அங்கே போய் கொட்டையை கழட்டிக்கிட்டு இருக்கேன். ஏறினது அன்பாளையம், இறங்குனது திருப்புவனம்,
ஏறனது அன்பாலயம் இறங்குனது திருப்புவனம்.
ஏறினது ஏறப்புலானா, இறங்குனது சோழா வந்தான், சோழா வந்தான் பக்கத்தில்.
அண்ணே தூக்கி ஆட்டுறாங்க அண்ணே.
என்னடா உப்பு கண்டம் காய போட்டது மாதிரி. ஏடா வீச்சமர்த்தவளை, என்ன ப்ரோ?
முக்குலையும் வெள்ளக்கல்லு முக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ள கல்லு இவ மூக்க மூக்க. அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுனே.
கோமியம் பிடிக்கிறார். ஏன்டா ஒரு எந்திர அறைய போறேன்.
அண்ணே மண்டி போட்டு கோமியம் தான் குடிக்கணுமாண்ணே?
முக்குலையும் ரெண்டு பேரும் முக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் முக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ள கல்லு அவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
திருப்பவனா ஆச்சாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா.
அண்ணே
இவன் அறை வாங்கிட்டு உள்ள போறேன் சொல்லம்மா சொல்லம்மா.
எங்க அப்பா தேங்கம்மாவுக்கு நன்றி சொல்றதா, இல்ல எங்க அப்பா திருநாவுக்கரசருக்கு நன்றி சொல்றதா, இல்ல என் தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு நன்றி சொல்றதா? ஐயா என் தங்கமே
அவ்வளவுதான் விதி.
என்னங்க மச்சான் மோந்து பார்த்துக்கிட்டு தெரியுது, மோந்து பார்த்துக்கிட்டு தெரியுது மச்சான்.
என்னம்மா என்னம்மா போடி அங்கிட்டு போடி. கொண்ட கொண்ட கோத்தாமன வைய போறேன்.
அண்ணே நீங்க ரொம்ப நல்லவரா கெட்டவரா அண்ணே?
தம்பி நல்லவரு நல்லவரு,
தெரியலையாப்பா.
அவரை போய் கெட்டவருன்னு சொல்றியே. இந்த பூமி அடுக்குமா, இந்த வானம் நிலைக்குமா? ஐயா தம்பி ராஜா, நீ எத்தனை பேத்துக்கு அன்னதானம் போட்டாலும் அதுலாம் பெருமை இல்லையா? நீ எத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுக்கறதுல எல்லாம் பெருமை இல்லை தம்பி.
எங்க முதலாளி தங்க முதலாளி, வெள்ள மனம் வெள்ள மனம் கொண்ட முதலாளி. எங்க முதலாளி தங்க முதலாளி, வெள்ள மனம் வெள்ள மனம் கொண்ட முதலாளி. உங்களுக்கெல்லாம் இவர் தங்க புள்ளத்தா, எங்களுக்கெல்லாம் இவர் சொத்து சொகந்தா.
எக்கா எக்கோ இப்படி பாடக்கூடாது, இப்படி பாடக்கூடாதுக்கா.
எங்க முதலாளி ராதாகிருஷ்ணா வாழ்க.
எங்க அண்ணனுக்கு ஏத்த பாட்டு பாடுறேன் பாருங்க. சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை
எல்லாரும்
ராதா,
சொல்லித்தர யாரும் இல்லை.
என்ன ஆச்சு உனக்கு?
சோதனை தீரவில்லை சொல்லித்தர யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை.
தம்பி, ஓ சொத்து போச்சாடா?
சட்டி சுட்டதாடா.
இந்த பிணைஞ்சிட்டானா
ஐயா
ஏன் மடுவை என்ன பண்ணீங்க?
அந்த பிள்ளை நிக்கிறாக்குன்னு பார்த்துட்டேன் ராசா.
சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? வீடு கட்டி என்னமோ சொன்னீங்களே.
இல்ல தம்பி, நீ எத்தனை பேருக்கு இருங்க, நான் அவனோட அருமை வறுமையை சொல்லக்குள்ள நீங்க வேற.
உங்கடா என்னமோ சொல்ல வரேன். சொல்லுப்பா சொல்லுப்பா.
எத்தனை பேருக்கு நீ அன்னதானம் போட்டு அதுல என்ன பேருக்கு பேரு? அதுல எல்லாம் பேர் கிடையாது தம்பி. நீ தெரு தெருவா வீடு கட்டி கொடுக்கறதெல்லாம் பேர் கிடையாது. நீ என்னை அந்த கார்ல ஏத்திட்டு வர்றதெல்லாம் பேர் இல்லை தம்பி. ஆனா தினமும் ஒவ்வொரு பொம்பளை அப்படி ரெண்டு பொம்பளை என்னை கூட்டி விடுறவாரு.
மாமா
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 புரோக்கர்.
புரோக்கர் ஏஜென்ட்.
என் தம்பி யாராவது மாமான்னு சொன்னீங்க,
ஓ மாமா மாமா தானே சொல்லுவேன்.
அங்க மாமான்னு சொல்லாதீங்க. இங்கிலீஷ் வார்த்தையில uncle
அக்கா அந்த பாட்டு பாடுக்கா.
அங்கிள்
நம்ம முதலாளி மாமா
uncle uncle
uncle
uncle
uncle uncle uncle.
பொண்ணு புடிச்சு தர புரோக்கர்.
அங்கிள்.
ராதா அங்கிள்.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் முக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
திருப்பவனா ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா என்ன அட. ஏ கண்டாடி மாலை அங்கிட்டு போய் ஆடு. லாடம் கட்ட மாடு மாதிரி உழப்பிட்டு போற மயிர் மாலை. நான் ஒரு நேரம் உங்களை வச்சுட்டு புலந்துறை மயிர் மாலை.
நல்லா பொழந்துட்டு போங்கிற.
நீங்க கோவப்படாதீங்க. நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க?
நீ என் தம்பியை சம்மந்தப்படாதீங்க.
யாரு
சித்தி சித்தி
அவன் தலை சீக்கு வந்த மாதிரி இருக்கேன் தடவி எடுத்து.
சித்தி,
ஆனா உங்களை ஏழு சால் அடிச்சுட்டான் அடியா.
ராதா அண்ணே, ராதா அண்ணே, அண்ணே
அம்மா அம்மா.
அட்டி இட்டிலாம் பரட்டுறானடா அவன்.
இல்லண்ணே, எங்க நாலு பேத்துக்கு ஒரு ஹாஃப் டே லீவு தெரியாண்ணே.
ஏனே
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இப்படி
நீ அந்த பெட்டியை தானே அமுக்கணும்.
நீ உள்ளவா நரேன்னு படுத்து கிடக்காரு. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி உன்னை கட்டா போறேன் பொன்னம்மா. உன் பிரியமாத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. போடு கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி தட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா. உன் பிரியமாத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அடே போதும்டா, ஊராமட்டு வயல்ல ஓட்டு போல சால் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
MKR அன்பாலயத்திற்கு கழுகரடை ஊராட்சி தட்டாங்குளம் கிளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி பிரகாஷ் அவர்களின் சார்பில் ஆயிரம் ரூபாயும், மேலச்சோரிக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் பாலவூர் அவர்களது புதல்வன் ராமர் அவர்களின் சார்பில் ஐநூற்றி ஒரு ரூபாயும், ஏனாதி மாடுபிடி வீரர் அஜய் அவர்களின் சார்பில் இருநூத்தி ஒரு ரூபாயும், முதுகுளத்தூர் அருண் தேவன் அவர்களின் சார்பில் இருநூத்தி ஒரு ரூபாயும் அன்பளிப்பு வழங்குகின்றார்கள்.
அம்பளிபலத்தை பெருமைப்படுத்தி அத்தனை நல்ல உள்ளத்திற்கும் நன்றி. சிறந்த ஒரு மாடி வீரனாக மாடுபிடி வீரனாக திகழ்ந்தவரும் என் அன்பு தம்பி அஞ்சூர் நாடு ஏனாதி அஜய். வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள்.
புலி புலியூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர் அருமை தம்பி சிவகுமார் அவர்களின் சார்பில் MKR அன்பாலயத்திற்கு ஐநூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகின்றார்கள்.
வீரனே நீ வாழ்க. இன்னும் நாடகம் முடியல ப்ரோ. இப்போ போய் வண்டியை பூரா தேடுவேன், எங்கன கிடக்கும்.
தம்பி லிங்கேஸ்வரன் சார்பாக எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்.
பாசத்துக்குரிய அன்பு தம்பி எங்களது லிங்கம் ஆ உளுத்திமடை சேச்சிபி ஆபரேட்டர் லிங்கம் சார்பாக பொன்னாடி பத்து கௌரவப்படுத்த நன்றி நன்றி நன்றி. உன் காதலை சொல்லு Vijay.
Hello. Darling, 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 I love you, love you, love you. Darling, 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 I love you, love you, love you. என்னை விட்டு போகாதே. மன்னன் உன்னை எந்த கண்ணில் வைத்தே, என்றும் உண்மை அன்பை எந்த நெஞ்சில் வைத்தே. I love you, I love you. Darling, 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 I love you, love you, love you. காதல் சொல்லாமல் நானே காதல் என்றால் என்ன வேகம் என்று கண்டே. மோதும் எண்ணங்கள் நூறு கண்ணா, பூவை உண்ண ஓடி வா, சுவை தரும் சுகமாதை நீ சொல்லித்தா. I love you, I love you. Darling, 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 I love you, love you, love you. காதல் இல்லாமல் நானே காதல் என்றால் என்ன மோகம் என்று கொண்டே. மோதல் எண்ணங்கள் நூறு கண்ணா, பூவை உண்ண ஓடி வா, சுவை தரும் சுகமாக நீ சொல்லித்தா. I love you, I love you. Darling, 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 I love you, love you, love you. என்னை விட்டு போகாதே. மன்னன் உன்னை எந்த கண்ணில் வைத்தே, என்ற உண்மை அன்பை எந்த நெஞ்சில் வைத்தே. I love you, I love you, I love you.